PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. captainprabhakaran re release பண்ணியிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் எவ்வளோ வசூல் கொடுத்தது, ஏழாம் நாள் வசூல் எவ்வளோ கொடுத்தது, இப்போ எந்தெந்த திரையரங்கில் இரண்டாவது வாரங்கள் ஓடுகிறது தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொதுவாக கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் 34 ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருந்தாலும் மவுசு குறையவே இல்லைங்க. 500 திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. கார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தை ரீலீஸில் 4K தரத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த திரைப்படம் 500 திரையரங்குகள் கிட்டத்தட்ட 800 ஷோ வெளியிட்டாங்க. பிரம்மாண்டமாக கேப்டன் பிரபாகரனுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நல்ல வரவேற்பு. ரீலீஸ் என்பது நிறைய திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் கிடைக்காது. ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு முதல் நாள்ல இருந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து சனி ஞாயிறு அப்படி கண்டினியூவாக அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக எல்லா திரையரங்கிலும் ஹவுஸ்ஃபுல் தான். செம்ம மவுசு இந்த திரைப்படத்திற்கு. கிட்டத்தட்ட முதல் நாள் வசூல் 70 லட்சம், அது இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி, அந்த மாதிரி மூன்றாம் நாள் ஒவ்வொரு நாளும் வசூல் அதிகமாக தான் போயிட்டு இருந்தது. அதனால் தேட்டரை வந்து இன்க்ரீஸ் ஆங்க. நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் ஓடிச்சு. அந்த ரெண்டு ஷோ ஓடின இடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரனை 4 ஷோ ஆக்கி அந்த திரையரங்கில் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். எல்லா திரையரங்கிலும் மல்டிபிள் திரையரங்கை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரனை 4 ஷோ தான் கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் இளையராஜா இசையில் RK Selvamani இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெளிவிழா கொண்டாடிய திரைப்படம் இந்த திரைப்படம். கிட்டத்தட்ட ஏழாவது நாள் வசூல் என்பது நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கிட்டத்தட்ட கொடுத்துருக்கு. 6.5 கோடி கிட்ட கிட்டத்தட்ட 50-60 லட்சம் தான் அதே சமயத்தில் நேற்றைய தினத்தில் கொடுத்துருக்குது. விநாயகர் சதுர்த்தி தினத்து 68 லட்சம் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். 28 கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே ஒரு 60 லட்சம் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட டிக்கெட்டுகள் கம்மியாக இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு மவுசுகள் ஆனால் குறையலைங்க. ஏன்னா 80 ரூபா டிக்கெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வசூலை பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. ஒரு ரீ ரிலீஸ் திரைப்படத்திற்கு என்பது இந்த அளவுக்கு மவுசும் சரி, இந்த அளவுக்கு வசூலும் பெறப்படுறது கிடையாது. ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு செம்ம வசூல் கொடுத்துருக்கு. கேப்டன் பிரபாகரன் திரையரங்கில் கொண்டாடுறாங்க. ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த படத்திற்கு யாரும் வருவதில்லை அதிகமாக அப்படின்னு நாம எதிர்பார்ப்போம். ஆனால் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா வயசானவங்க முதல் 2K kids வரைக்கும் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை விசில் அடித்து ஆட்டமா பாட்டமாங்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தை கொண்டாடுகிறாங்க. பொதுவாக எல்லா திரையரங்கிலுமே ஹவுஸ்ஃபுல் ஷோவாக 800 ஷோ விட்ட இடத்துல 1000 ஷோ வெளியிட்டு கேப்டன் பிரபாகரன் கிட்டத்தட்ட இன்றையோட இரண்டாவது வாரம் திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. மற்ற புதிய திரைப்படங்களோட பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது கேப்டன் பிரபாகரன் தரமான ஒரு குவாலிட்டியில் தரமான ஒரு திரைப்படமாக இப்போ வெளிவந்த திரைப்படங்களை நல்ல ஒரு வசூல் மலையாக இந்த திரைப்படம் கொடுத்திருக்கிறது. எல்லா திரைப்படங்களும் ஒவ்வொரு திரைப்படங்களும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ போட்டு இருந்தபோது 4 ஷோ 5 ஷோலாம் போட்டு நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா திரையரங்கை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்து எல்லா திரையரங்களுமே வெளியிட ஆரம்பித்தாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ காசி தியேட்டரில் 2 ஷோ ஓடுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 ஷோ, அதனை தொடர்ந்து 10 மணி ஷோ. அதனை சினிமா மகளில் பார்த்தீங்கன்னா துறைப்பாக்கத்தில் 12.5 ஷோ. அதனைத் தொடர்ந்து மாயாஜாலில் பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் 2.15, ரோகிணி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 12.30, அதனைத் தொடர்ந்து 7:30 இரவு காட்சிகளும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரையரங்கிலுமே காட்சிகள் கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. ஆனால் இதனைத் தொடர்ந்து பல ஊர்களில் ரிலீஸ் பண்ணாத ஊர்களில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 100 திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் இன்று முதல் வெளியிடப்படுகிறது. பொதுவாக பிஆர்கே பிஎஸ் ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா 3.30, 6.15. அதனைத் தொடர்ந்து நேஷ்னலில் பார்த்தீங்கன்னா 3.30, 7.30, 8.30. அதில் மணி மீஞ்சூரில் பார்த்தீங்கன்னா 6.30 ஷோ. அதனைத் தொடர்ந்து க்ரீன் சினிமாவில் பாடியில் பார்த்தீங்கன்னா 3.30, 10.45. அதனைத் தொடர்ந்து கோவில்பட்டியில் சத்யபாமாலையும் பார்த்தீங்கன்னா டேட் இன்க்ரீஸ் பண்ணி 1ஆம் தேதி வர இந்த திரைப்படத்தையும் கண்டினியூவாக அடுத்த 3ஆம் வாரம் வரைக்கும் ஓடும். அங்கேயும் 4 ஷோ தான் ரெகுலராக, 10.30, 2.30, 6.30, 10.15 ரெகுலராக. அதனைத் தொடர்ந்து லட்சுமி திரையரங்கிலுமே இந்த திரைப்படத்தை இன்றும் ஓடுகிறது. 4 ஷோ ரெகுலராக, மவுசுகள் குறையாமல். மதுரையை சுற்றியுள்ள வெற்றி திரையரங்கு மற்றும் மாட்டுத்தாவணியில் உள்ள வெற்றி திரையரங்குன்னு பார்த்தீங்கன்னா 2 2 ஷோ தான் ரெகுலராக போகுது. கோபுர சினிமாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ போட்டிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து கணேஷ் தேட்டரில் பொதுவாக பார்த்தீங்கன்னா 11.5 ஷோ, ஒரு 7.5 ஷோ, 10.5 ஷோ, 3 ஷோ ஓடுதுங்க மதுரையில். தமிழ் ஜெயாவில் பார்த்தீங்கன்னா 10.5 ஷோ, 6.5 ஷோ, 10.5 ஷோ, 3 ஷோ ரெகுலராக மதுரையில். அடுத்தனை தொடர்ந்து பிரியா திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 10.5 ஷோ, ஒரு ஷோ மட்டும் போட்டிருக்கிறாங்க. அண்ணாமலை திரையரங்கை பொறுத்த வரைக்குமே 10.30, 6.30, 10.5 ஷோ, 2 ஷோ. அடுத்தது கண்ணாதேவி தேட்டரில் பொறுத்த வரைக்குமே 2.5 ஷோ, 6.30, 10.30, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வருது. அதனைத் தொடர்ந்து ஐநாக்ஸ் மகளில் விஷால் மகாலில் 12.30, 3.30. மதுரையை சுற்றியுள்ள திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஷோ குறைச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேறு ஊர்களில் நிறைய ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் 4 ஷோ மற்ற ஊர்களில் கிராமப்புறங்களில் இது பண்ணியிருக்காங்க. தேனியில் வெற்றி திரையரங்கில் ரெகுலராக 11, 2.15, அதனைத் தொடர்ந்து 6.15, அதனைத் தொடர்ந்து 10.30, இந்த மாதிரி ரெகுலராக 4 ஷோ ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து பவன் தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா 10.30, 2.30, 6.30. தேனி திரையரங்களும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2-3 திரையரங்கில் அதுலேயும் சுற்றி உள்ள கம்பம், அங்கே போடி நாயக்கர் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தேட்டரில் இப்போ படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இன்று முதல். அங்கேயும் இந்த திரைப்படம் ஓடும். பெங்களூர்லேயும் இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் பெங்களூர் அதை நடத்தி தொடர்ந்து அந்த பார்டரில் உள்ள ஊர்லேயும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சங்கரங்கோயிலை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் 11.5, 2.5, 6.30 ரெகுலராக ஓடுகிறது. கோவை தேட்டரை பொறுத்த வரைக்கும் கற்பகம் தேட்டரில் 10.30, அதனைத் தொடர்ந்து 2.15, 6.5 ஷோ. சங்கீத மகளில் பார்த்தீங்கன்னா 10.30, 2.15, 6.15. கோகுலம் சினிமாவில் பார்த்தீங்கன்னா 6.30, 9.30ங்க. இந்த மாதிரி காவேரி தேட்டரில் பார்த்தீங்கன்னா 3 ஷோ. கோவை சாந்தி தேட்டரில் பார்த்தீங்கன்னா 6.30, 10.30 கூட ஒரு ஷோ இது பண்ணியிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஒவ்வொரு திரையரங்கை பொறுத்த வரைக்குமே ஒரு ஒரு ஷோ இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஒரு ஷோ குறைச்சிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து 100 திரையரங்களும் இங்கே எடுத்துகிட்டு மற்ற திரையரங்குகள் 100 திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியாக ஒவ்வொரு ஊர்களிலும் இந்த கேப்டன் பிரபாகரன் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு ஊர்களில் உள்ள திரையரங்கை பொறுத்த வரைக்குமே மவுசுகள் வந்து குறையாமல் இருக்கும். ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு இன்று வரைக்கும் மவுசுகள் குறைவில்லைன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எல்லா ஊர்களிலுமே ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட பொதுவாக பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலும் சன்மா திரையரங்குகளையும் ரெகுலராக 4 காட்சிகள் ஓடும்போது பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் வருது. ஏன்னா அங்கே உள்ள 2-3 திரையரங்குகள் தான் அந்த திரைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. கரூர்லேயும் பார்த்தீங்கன்னா பெண்ணமுதா மற்றும் அதில் கூட 2-3 தேட்டர்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. தென்காசியில் பொறுத்த வரைக்குமே பிஎஸ் மல்டிப்ளெக்ஸில் ஒரு ஷோ போட்டிருக்கிறாங்க. அதன் தொடர்ந்து திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ. அதனைத் தொடர்ந்து அம்பாசமுத்திரம் கல்யாணியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஷோ, 11:30, 2:30, 6:30, 10:30 ஷோ ஓடுகிறது. எஸ்எஸ் முத்துராமன் பொறுத்த வரைக்கும் புளியங்குடியில் 11:30, 2:30, அடுத்தது 3:30, 10:30 ஷோ போட்டிருக்கிறாங்க. ஏகே முத்துல பொறுத்த வரைக்கும் 6:15, 10:15 போட்டிருக்கிறாங்க. கவிதா தேட்டரில் 11:30, 10:30. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தேட்டரில் பொறுத்த வரைக்குமே கூட இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 5ஆம் தேதி வரைக்கும், அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் கேப்டன் பிரபாகரன் இங்கே ஓடும். சேலத்தில் ராஜமுத்தில், அதனைத் தொடர்ந்து ரோலெக்ஸில் 11:30, ஏஆர்எம்மில் பொறுத்த வரைக்கும் 11. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு திரையரங்கும் இதே மாதிரி தான். ஒரு 2 ஷோ 3 ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு ஷோ குறைச்சிருக்காங்க. காஞ்சிபுரத்தில் பாபு மற்றும் கோவில்பட்டியில் சத்தியபாமான்னு சொல்லியாச்சு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மற்றும் வேலூர் போன்ற பல ஊர்களில் 1-2 திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு திரையரங்கிலும் ஒவ்வொரு ஷோ குறைச்சி ஒரு ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 4 ஷோ, பொதுவாக பார்த்தீங்கன்னா 4 ஷோ ஓடுற திரையரங்கு ஒரே ஒரு திரையரங்கு தான் ஓடுகிறது. கிட்டத்தட்ட 2 ஷோ 3 ஷோ ரெகுலராக சென்னையிலையும், குறிப்பாக ஒரு ஒரு மஹால்லையும் கேப்டன் பிரபாகரன் ஓடுகிறது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஊர்களில் 100 நாள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற கிராமப்புறங்கள் எந்தெந்த தேட்டர்கள் என்று வரிசைப்பட்டியல் உங்களுக்கு நான் தரவாக கொடுக்கிறேன். கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரன் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சரி, வசூலும் நல்ல ஒரு தரமான படமாக கொடுத்துருக்கு. மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு கிடைக்குமான்னு நம்ம எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்தையும் தாண்டி கேப்டன் பிரபாகரன் வசூலையும் சரி மற்றும் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக திரையரங்கில் மாட்டங்கள் குறையாமல் ரசிகர்கள் விசில் அடித்து பறக்க திரும்ப திரும்ப அந்த திரைப்படத்தை தூண்டும் அளவுக்கு இப்படி ஒரு திரைப்படமாக வசனங்கள் அனல் பறக்க கேப்டனோட பிரபலத்துக்கு வசூல் நல்ல வசூலை கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக வசூலை பொறுத்த வரைக்கும் நம்ம மற்ற படங்களோட கம்பேர் பண்ண முடியாது. ரீ ரிலீஸ்லேயே கேப்டன் பிரபாகரனுக்கு ஒரு தரமான ஒரு வசூல் தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு 15 கோடி கிட்ட வசூலை கொடுக்கும். 2-3 வாரம் ஓடினா போதும். கிட்டத்தட்ட எப்பவுமே 6 கோடியை தாண்டி வசூல் எடுத்திருக்கு இந்த கேப்டன் பிரபாகரன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான, ஆனால் குறைஞ்ச டிக்கெட்டில் இவ்வளோ பெரிய ஒரு வசூல் கொடுப்பது என்பது எந்த ஒரு படமும் இயலாது. கிட்டத்தட்ட 200 ரூபா 150 ரூபா போடுவாங்க. 80லேருந்து 100 110 வரைக்கும் கேப்டன் பிரபாகரனுக்கு டிக்கெட்டு கம்மியான ரேட்டில் தான் வெளியில் எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்குது. 1-2 மஹாலில் பொறுத்த வரைக்குமே 130 இருக்கும். மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா 100 ரூபா குறைஞ்சி தான் அந்த கேப்டன் பிரபாகரனுக்கு 110 120 அதுக்கு மேலே இருக்கிறாரு. ஆனால் எல்லா திரையரங்குமே பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லு கொண்டாடுறாங்க. இன்றும் இந்த திரைப்படங்கள் பல திரையரங்கில் வெளியிடப்படுகிறது. இரண்டாவது வாரமாக திரையரங்கில் மவுசு குறையாமல் சக்கப்போடு திரையரங்கில் போட்டுக்கிட்டு இருக்கு. கேப்டன் பிரபாகரன் இன்றும் பேசப்படும் அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் கேப்டன் பிரபாகரன் தரமான ஒரு வசூலை கொடுத்திருக்கு. இரண்டாவது வாரமும் வெற்றி நடை போடுகிறது.
ஏழாம் நாள் வசூல் என்பது கிட்டத்தட்ட படத்தோட வசூல் 6.5 கோடி கிட்ட தாண்டிடுச்சு. ஒரு சூப்பரான ஒரு வசூலை தான் கொடுத்துருக்கு கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸில். இரண்டாவது வாரமும் பல திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது என்று நாளை சந்திப்போம். கேப்டன் பிரபாகரன்.